Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம ஒரு சின்ன டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது நடக்கும், இது நடக்காதுன்னு சொல்லிட்டு நம்ம எந்த கருத்தையும் வலியுறுத்துறது கிடையாது. இது யாருக்கும் முதலீடு சம்மந்தமாக கொடுக்கப்படும் ஆலோசனை இல்லை. பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படுறதில்லை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நண்பர்களே, நம்ம வந்து நேற்றுக்கு லார்ஜ் கேப் லிஸ்ட்டு தான் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அப்போ இந்த லார்ஜ் கேப் லிஸ்ட்டில் வந்து இது எடுப்போம். லார்ஜ் கேப் லிஸ்ட்டில் வந்து நமக்கு வந்து இப்போ ஒம்பது கம்பெனி ஸ்க்ரீன் அவுட் ஆகிருக்கு. இருந்தாலும் இதில் பிபியை நம்ம போடாமல் இருக்கிறோம், அது போடணும். Price to book value less than the industry book value, இது நமக்கு தேவை. அப்படி போட்டு கொரியை ரன் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அஞ்சு கம்பெனி ஆயிடுது. இப்போ நம்ம வந்து இந்த அஞ்சு கம்பெனி ஃபோக்கஸ் பண்ணால் போதுமா, இல்லை ஒம்பது கம்பெனியை ஃபோக்கஸ் பண்ணுமாங்கிறது நம்ம டிஸ்கஷன், நம்மளுடைய இண்டிவிஜுவல் டிஸ்கிரிஷன் ப்ளஸ் சப்சிக்வெண்ட்டாக இந்த டேட்டாவை எப்படி நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது நமக்கு தேவை. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாக்க, இப்போதைக்கு பிபியை நம்ம போடாமல் வச்சுருப்போம். அதுக்கப்புறம் நம்ம வந்து சனிக்கிழமை டிஸ்கஸ் பண்ணுவோம். சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஏதாவது ஒரு நாள் டிஸ்கஸ் பண்ணுவோம். இதை ஃபுல்லாக உட்காந்து டைம் கொஞ்சம் கூட எடுத்தாலும் இது ஃபுல்லாக உட்காந்து இதில் இந்த டேபிளை மாத்திரம்தான், இண்டிவிஜுவல் கம்பெனி நம்ம பார்க்காம இந்த டேபிளில் முதல்ல டிஸ்கஸ் பண்ணிக்குவோம். அதுக்கப்புறமா இண்டிவிஜுவல் கம்பெனிஸை நம்ம டிஸ்கஸ் பண்ணிவிட்டு இந்த லிஸ்ட்டில் தான் நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது. இது போக என்னென்னா, ஏற்கனவே வந்து ஏறிட்டு இருக்கக்கூடியதெல்லாம் நம்ம வந்து பார்த்துருக்குறோம். அதெல்லாம் லிஸ்ட்லேயே வராது, இந்த இதுக்குள்ளேயே வராமல் போகும். அதெல்லாம் நம்மளுடைய அனுபவம். அதை தான் நம்ம வந்து பார்த்தோம்னாக்க ஒவ்வொரு கம்பெனி ஒரு ஒரு செக்டார்லேருந்தும் ஒரு ஒரு கம்பெனியாக நம்ம எடுத்து பார்த்துக்கிட்டே வரும்போது அதை ஆட் பண்ணிக்கணும். இப்போ இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை நம்ம எப்படி பிளான் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து இந்த வீக்கெண்டுக்குள்ளே நம்ம பேசலாம். ஸோ இப்போ இப்போ வந்து இந்த இது இருக்குது. அதனால் நான் இப்போ என்ன பண்ணுறேன்னா, இந்த புக் வேல்யூவை நான் எடுத்து விட்டுறேன். எடுத்து விட்டுட்டு நம்ம வந்து புக் வேல்யூ கடைசியாக நம்ம இது பண்ணும்போது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம்ல. அதனால் இப்போ புக் வேல்யூ எடுத்துட்டோம். இப்போ லார்ஜ் கேப் கம்பெனி வந்து ஒரு ஒம்பது கம்பெனி கிடச்சிருக்கு. இதை பற்றின இந்த டேட்டாவை பற்றின டீட்டெயில் அனாலிசிஸை நம்ம சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து அடுத்தது என்ன பண்ணோம் அப்படின்னு சொன்னாக்க, மிட் கேப் கம்பெனிஸை செக் பண்ணோம். இப்போ மிட் கேப் கம்பெனிஸோட ரூல்ஸ் என்ன நமக்கு five thousand to twenty thousand வேணும். ஸோ இப்போ முதல்ல வந்து market capitalisation above five thousand அப்படின்னு போட போகிறோம். And market capitalisation less than twenty thousand less than twenty thousand and போட்டு விட்டோம்னாக்க இப்போ வந்து கொரியை ரன் பண்ணோம்னு வச்சுக்கோங்க. இப்போ வர்றது பூரா மிட் கேப்பாக இருக்கும். நம்ம ஏ வேறு வேறு எதையுமே நம்ம வந்து சேர்க்கலை. எதில் நம்ம வேறு எதுவும் புதுசாலாம் ஆல்ட்ரு பண்ணலை. இதில் ஏற்கனவே இருந்தது தான், அதை நம்ம வந்து போட்டு பார்க்குறோம். ஸோ இப்போ இதை வந்து இந்த கே மார்க்கெட் கேபிட்டலைசேஷனை மாத்திரம் மாற்றினாலே நமக்கு போதுமானது. அப்போ நம்ம வந்து இந்த இதில் நம்ம வந்து நமக்கு ஒரு பன்னெண்டு கம்பெனி கிடைக்கிது. இந்த பன்னெண்டு கம்பெனியில் ஒரு முக்கியமான கம்பெனி நம்ம ஆல்ரெடி நல்லா டிஸ்கஸ் பண்ணி வச்சுருக்கிறோம்னாக்க வெல்ஸ்பன் கார்ப்பை பற்றி நம்ம பேசணும். அப்புறம் நாட்கோ ஃபார்மாவை பற்றி நம்ம பேசணும், பேசியிருக்கிறோம், ஆல்ரெடி பேசியிருக்கிறோம். இது ரெண்டு ஹெச் ஹெச்ஜி இன்ஃப்ரா இன்ஜினியரிங்கை பற்றி பேசியாச்சு, ஹெச்ஜி பற்றி பேசியாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம மிச்ச ஜிண்டால் சாவ் பற்றி பேசியிருக்கிறோம்னு நினைக்கிறேன். ஜேபி POWER தான் பார்த்துருக்குறோம், ஜிண்டால் சா பார்த்தோமா இல்லைன்னு தெரியல, அது பார்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நம்ம வந்து அனலைஸ் பண்ணப்போ இதில் ஒரு சின்னமாக ஒரு சும்மா ஒரு ஸ்னாப்ஷாட்டாக அனலைஸ் பண்ணோம்னா நான் ஒன் இயர் ரிட்டர்னை வந்து டிசெண்டிங் ஆர்டரில் வச்சுருக்கிறேன். ப்ராஃபிட் க்ரோத் வந்து பார்த்திங்கன்னா ஜிண்டால் சாக்கு வந்து நானூற்றி நாலு இருக்குது. ஏன்னா இப்போ அடுத்து வரக்கூடிய மார்ச் மாதத்தோடைய ப்ராஃபிட்டு வந்து குவார்ட்டர்லி ரிசல்ட்டு இந்த மாதிரி தான் இருக்கும்லாம் நம்ம சொல்ல முடியாது. அது டவுன் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாக்க இது four year four quarter average என்ன தான் க்ரோத்தாக இருந்தாலும் நமக்கு செட் ஆகாது. அப்போ தான் நம்ம வந்து இன்னொன்று வந்து என்ன பண்ணோம்னாக்க இந்த பிஇ க்ரோத்தை வந்து நம்ம ஆட் பண்ணணும். அது இப்போதைக்கு நம்ம விட்டுருவோம், ஏன்னா எல்லா ரிசல்ட்டும் வந்துருச்சு. அதில் வந்துட்டோம்னாக்க இப்போ இவன் இவ்வளோ எடுத்திருக்கிறான். ஒன் இயர் ரிட்டர்ன் வந்து பார்த்தோம்னாக்க இதுக்கு பாதி கூட வரல, இதுக்கு பாதி கூட வரல. இப்போ அடுத்தடுத்த குவார்ட்டர்லேயும் இவன் நல்ல ரிசல்ட் எடுத்தாங்க அப்படின்னு சொன்னோம்னாக்க இது போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். நம்ம இருந்தாலும் இப்போ தான் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும் அடுத்த குவார்ட்டருக்கு ரிசல்ட் எப்படி வரப்போகுது அப்படிங்கிறதையும், அடுத்த வருஷத்துக்கான ரிசல்ட் எப்படி வரப்போகுது, ஆனுவல் ரிசல்ட் வர்றதுக்குள்ளேயும் நமக்கு ரெண்டு குவார்ட்டர் ரிசல்ட் ஒடியாந்துடும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து இனிமேல் நம்ம வந்து பார்க்கணும். ஸோ இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு சும்மா உட்கார விட மாட்டாங்க, ஒவ்வொரு குவார்ட்டருக்கும் நம்ம ரிசல்ட்டை பார்த்துக்கிட்டே இருக்கணும். அந்த காலத்தில் அப்படி இல்லை, வாங்கி போட்டோமா அது வாட்டு கிடக்கும்னு வச்சுருப்பாங்க. சரி, இப்போ அடுத்தாப்புல வெல்ஸ்பன் கார்ப்பை வந்து நிச்சயமாக எடுப்பாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. நானூற்றி முப்பத்தி நாலு பர்சன்டேஜ் வந்து ப்ராஃபிட் க்ரோத் ஆகிருக்கு, ப்ராஃபிட் க்ரோத்து வந்திருக்கு நாலு குவார்ட்டருக்கு. ஆனால் ஒன் இயர் ரிட்டர்ன் க்ரோத் வந்து பாருங்கள், அதில் பாதி கூட வரல.
அதே மாதிரி கணேஷ் ஹவுசிங் இருக்குது. நான் பெரும்பாலும் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிஸை நான் வந்து எடுக்க மாட்டேன். அது வேறு யாரும் எடுக்கிறதா இருந்தால் பாருங்கள். ஏன்னா இதெல்லாம் வந்து நித்திய கண்டம் பூர்ணாயுசு. மிச்சதுலையாவது பரவாயில்ல, இவன் ப்ராஜெக்டை முடிச்சிட்டான் அப்படின்னு சொன்னோம்னாக்கா அது வாட்டு அவன் வாட்டு என்ன பண்ணுவான்னே நம்ம சொல்ல முடியாது. நாட்கோ ஃபார்மாவை பாருங்களேன், இரநூத்தி இருபத்தி எட்டு எடுத்திருக்கிறான் ப்ராஃபிட் க்ரோத்து. ஆனால் ரிட்டர்ன் பார்த்தோம்னா எழுபத்தி நாலு, இதுவும் அதில் பாதி கூட வரலை. அதே மாதிரி மணப்புரம் பாருங்களேன், மணப்புரம் ஃபினான்ஸை நம்ம கேர்ஃபுல்லாக தான் ஹேண்டில் பண்ணோம். ஏன்னா ப்ராஃபிட் க்ரோத் ஐம்பத்தி ஒன்று பர்சன்ட் வந்திருக்கு. அதே மாதிரி ஒன் இயர் ரிட்டர்னும் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு பர்சன்ட் வந்துருச்சு. ஸோ இப்போ இது ரெண்டு ஈக்குவல் ஆயிருச்சு. அதனால இது வந்து எப்பப்பெல்லாம் இது வந்து இதை காட்டிலும் சீப்பாக கிடைக்கிது அப்போ வாங்கி போட்டு ஈக்குவலைஸ் பண்ணிவிட்டு வெளியில் வந்துடுது. அது அதனால மணப்புரம் மாத்திரம் குயிக்காக இப்போ ஏறிட்டு குயிக்காக இறங்கிடுது. ஜஸ்ட் டெயில் அதே மாதிரி பார்த்தோம்னாக்கா ப்ராஃபிட் க்ரோத் இரநூத்தி இருபத்தி ஆறு இருக்குது. ஆனால் ரிட்டர்ன் வந்து கம்மியாக இருக்குது. இப்போ இதில் ஏன் ரிட்டர்ன் கம்மியாக இருக்குது, இண்டஸ்ட்ரி இது செக்டாரே கம்மியாக போய்கிட்டு இருக்கா, இது மாதிரி நிறைய அதில் நம்ம பார்க்கணும். கிராஃப்ட்மேன் ஆட்டோமேஷன் வந்து பரவாயில்ல, இப்போ மூணாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு இருக்குது. கிராஃப்ட்மேன் வந்து ப்ராஃபிட் க்ரோத் வந்து பார்த்தோம்னா நாற்பத்தி மூணு, அது இது இது வந்து கொஞ்சம் பாதிக்கு கொஞ்சம் மேலே வந்திருக்கு. இந்த மாதிரி நம்ம வந்து எல்லாத்தையும் நம்ம வந்து பார்க்கணும். ஹெச்எஸ் இன்ஜினியரிங் அதுலேயும் பார்த்தோம்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு பாதி அளவுக்கு தான் கவர் ஆகிருக்கு. ரூட் மொபைல் ஆல்மோஸ்ட் வந்து கொஞ்சம் தான் பேலன்ஸ் இருக்குது, பாதிக்கு மேலேயே கவர் ஆயிடுச்சு. ஸோ இப்போ இந்த மாதிரி இருக்குது. இப்போ நம்ம அடுத்தாப்புல ஸ்மால் கேப் லிஸ்ட்டை நம்ம பார்த்துருவோம். இதை வந்து அப்படியே சேவ் பண்ணிக்கணும். இப்போ ஸ்மால் கேப் லிஸ்ட்டு வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க two thousand to five thousand two thousand to five thousand run பண்ணோம்னா பதிமூணு. இதில் நமக்கு ஒரு பதிமூணு கம்பெனி கிடைக்கிது. இந்த பதிமூணு கம்பெனியில் எது எதெல்லாம் நமக்கு வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். இப்போ பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இதில் ஒரு பதிமூணு, அதில் ஒரு பன்னெண்டு, அதில் ஒரு ஒம்பது, மொத்தத்துக்கு இருபத்தி அஞ்சு, முப்பத்தி நாலு கம்பெனி இருக்குது. இப்போ இது எல்லாத்துக்கும் பிபியை போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பத்துக்கு கீழே குறைஞ்சி போயிடும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு இதில் வந்து பதிமூணு இருக்குது. இதுக்கு நம்ம பிபியை ஆட் பண்ணுவோம். ரெண்டு போட்டு price to book value less than industry book value அப்படின்னு போட்டு ரன் பண்ணோம்னு வச்சுக்கோங்க, எட்டாகி போச்சு. இதே மாதிரி அதுலேயும் குறையும், இது மிட் கேப்லேயும் குறையும், லார்ஜ் கேப்பில் ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். நமக்கு வந்து நாலு தான் கிடைக்கிது. ஸோ அப்போ வந்து ஒரு இருபது கம்பெனிக்குள்ளே நமக்கு கிடைக்கும். இந்த இருபது கம்பெனிக்குள்ளே அனலைஸ் பண்ணி வச்சுக்கணும். ப்ளஸ் நமக்குன்னு ஒரு சில இந்த நம்ம வேரியஸ் கம்பெனிஸ் அனலைஸ் பண்ணும்போது பிக்கப் ஆகிக்கிட்டே வருவாங்க, அதெல்லாம் இதுக்குள்ளே வந்திருக்காது.
அவங்கள எல்லாத்தையும் நம்ம வந்து நம்மளுடைய அடிஷ்னலாக ஆட் பண்ணிக்கிட்டே வரணும். ஸோ இப்போ இதில் வந்து நம்ம எப்படி நம்ம வந்து ரேஷியோ பிரிக்க போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் இண்டிவிஜுவல் டிஸ்கிரிஷன் தான். என்னையை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுவோம் அப்படின்னு சொன்னாக்க, முதல்ல வந்து ரொம்ப மார்க்கெட்டு கீழே இறங்கின உடனே நாற்பது பர்சன்ட்டு சொல்லுவோம். நான் பண்ணுவேன்னு சொன்னால் நாற்பது பர்சன்ட்டு முதல்ல போட்டுருவோம். இல்லாட்டி முப்பத்தி அஞ்சுலேருந்து நாற்பது பர்சன்ட் உள்ளே போட்டுட்டு வெயிட் பண்ணுவோம். ஃபர்தராக இறங்குச்சுன்னா ஆவரேஜ் பண்ணிக்கணும். இல்லை இது கொஞ்சம் மேலே ஏறுது அப்படின்னு சொன்னோம்னாக்க, எது எதுலெல்லாம் நமக்கு ஹோப் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது, வெயிட்டேஜ் இருக்குதுன்னு சொன்னோமோ அதிலெல்லாம் நமக்கு வந்து இன்னும் ஒரு இருபத்தி அஞ்சு பர்சன்ட், பதினஞ்சுலேருந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் போட்டு மொத்தம் அறுபது பர்சன்ட்டுக்கு டேலி பண்ணிடணும். பாக்கி ஒரு நாற்பது பர்சன்ட்டை வச்சுக்கணும். வேறு ஏதாவது கரெக்ஷனோ இல்லாட்டி புது கம்பெனிஸ் ஏதாவது ஆட் ஆச்சு அப்படின்னு சொன்னால் அதுக்காக நமக்கு வச்சுக்கணும். அறுபது பர்சன்ட் தான் இல்லை, நம்ம முப்பத்தஞ்சு பர்சன்ட் போட்டு புது கம்பெனி ஆட் ஆச்சு அப்படின்னு சொன்னால் அதுக்கும் நம்ம பண்ணிக்கலாம். ஏன்னா இதெல்லாம் ரூல்ஸ் எதுவும் கிடையாது, இது இண்டிவிஜுவல் ப்ராக்டிஸ் தானே. அது மாதிரி நம்ம போட்டு வச்சுட்டு கடைசியில் ஒரு பத்து பர்சன்ட் கையில் வச்சுக்கணும். அது அந்தந்த மாதத்துக்கு பொழுது போகாமல் போ அது பாட்டு ஏறிக்கிட்டு இருக்கும். அந்தந்த மாதத்துக்குள்ளே நம்ம போட்டு எடுக்கிற மாதிரி ஏதாவது பண்ணிக்கணும். இந்த மாதிரி வந்து நம்ம பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கிறோம், இப்போ இந்த இதில் வந்து இந்த வீடியோவில் லார்ஜ் கேப்பும் மிட் கேப்பையும் நம்ம வந்து லார்ஜ் கேப்பையும் இது ஸ்மால் கேப்பையும் மிட் கேப்பையும் நம்ம பார்த்துருக்குறோம். அதுக்கு எப்படி பண்ணியிருக்கிறோங்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். இனிமேல் நம்ம வந்து ஒரு ஒரு கம்பெனியாக இதில் இதில் நமக்கு கிடைச்ச கம்பெனி எதெல்லாம் அனலைஸ் பண்ணலையோ அதை மாத்திரம் நம்ம அனலைஸ் பண்ணுவோம். அனலைஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து உள்ளே போட்டுக்கிட்டே வருவோம். அநேகமாக தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம்தான். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.